கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூரில் முப்படை வீரர்களின் கொடி நாள் அனுசரிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள் நினைவு நற்பணி மன்றம் சார்பில் ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடைபெற்ற முன்னாள் படை வீரர் நலத்துறை முப்படை வீரர் கொடிநாள் அனுசரிப்பு நிகழ்ச்சியில் உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கா கிரியப்பனவர் இ ஆ ப அவர்களிடம் மன்ற தலைவர் டாக்டர் மா சிவக்குமார், இந்திய மனிதநேய விருந்தாளர் ஷைனி சிவக்குமார், சமூக ஆர்வலர் கே ஆர் காளீஸ்வரி, கல்லூரி மாணவர் சி வருண், தொண்டாமுத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி சி நிவேதா, தொண்டாமுத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர் எஸ் கௌரிசங்கர் ஆகியோர் இணைந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வங்கி வரைவோலை வழங்கினர். கொடி நாள் நிதி ரூபாய் ஐம்பதாயிரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வழங்குவதற்கு எங்களிடம் நிதி கொடுத்து உதவிய தொண்டாமுத்தூர் மற்றும் அனைத்து பகுதி ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
கொடிநாளாகிய இன்றைய தினத்தில் நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் வசூலித்து அதை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்ததில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதே போன்று மூன்று நிதிகள் வழங்கியுள்ளோம். கஜா புயலன்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் வசூலித்து மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினோம். வெள்ள நிவாரண நிதி கேரளத்தில் ஏற்பட்ட புயலின் காரணத்திலாக ஏற்பட்ட சீற்றங்களிலும் நாங்கள் நிதி வசூலித்து மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்துள்ளோம். நன்றி.